சட்டமன்றத்திலும் அவர் பேசும் பொழுது மொத்த சட்டமன்றமும் அவரை உற்று நோக்கும். தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரே அவர் பேசுவதை உற்று நோக்கி வியந்து பார்க்கும் பொழுது நாமெல்லாம் எம்மாத்திரம். அப்படி ஒரு மிகச் சிறப்பான சிறப்புக்கு சொந்தக்காரர் நம்முடைய அண்ணன் அமைச்சர் அவர்கள். என் மீதும் அவருக்கு ஒரு தனிப்பட்ட பாசம் உண்டு. கல்வித்துறையின் சார்பாக கல்லூரிகளை அறிவித்த பொழுது அவர்கள் அறிவித்த கல்லூரிகளிலே என்னுடைய தொகுதி இல்லை என்பதை அறிந்து கொண்டு என்னை அழைத்து திருச்செங்கோடு தொகுதிக்கு அறநிலையத்துறையின் சார்பாக ஒரு கல்லூரி தருகிறேன் என்று சொன்னார். எத்தனை முறை நன்றி சொன்னாலும் அது போதாது.